அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ඉතාමත් හොඳ පන්දුවක් සාමේ. දැන් පන්දු වාර තුනයි ලකුණු තිස් හයයි
கே எம் வியூவர்ஸ், அல்ஹம்துலில்லாஹ், கெண்டி மாவட்டம் கல்ஹின்னை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயா மைதானத்தில் இன்று விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த Premier League season four two thousand twenty five சுற்றுத்தொடரை தான் நீங்கள் விறுவிறுப்பாக இப்போது கே எம் வியூஸ் அலைவரிசையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
සමාව ලකුණු තිස් පහයි ලකුණු සංඛ්‍යාව ලකුණු තිස් පහයි සමාවන්න ලකුණු තිස් පහයි පන්දු වාර දෙකක් අවස් තුනක් අවසානයේදී දැන් අවසන් පන්දු වාරය ක්‍රියාත්මක කිරීම සඳහා දැන් සූදානම් වන්නේ රන්ගීති කතාබහට නිරත වෙනවා කණ්ඩායමේ නායකයා සහ සිටු ක්‍රීඩකයන් තුන්වන ක්‍රීඩකයා කැඳවන්නට බලමු අවසන් පන්දු වාරය ක්‍රියාත්මක කිරීම සඳහා.
அல்ஹம்துலில்லாஹ், ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயம் ரெண்டாயிரத்தி ஏழு மாணவர்களால் ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த சீசன் ஃபோர் சுற்றுத்தொடர் மிக விறுவிறுப்பான முறையில் நேற்றைய தினம் ஆரம்பமானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சுற்று சுற்றுத்தொடரில் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் ஓஎல் பெச், அதாவது எனது நண்பர்கள் நாங்கள் மாஷா அல்லாஹ் இப்போ ஆரம்பம் விளையாடினோம்.
එවක තවත් සමුදායක පුවතක් දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි මේ තරඟ මාලාවේ සජීවීකරණය සඳහා අපගේ පාසලේ ඉගෙන වූ ආදි ශිෂ්‍යයෙකු මේ වගකීම බාරගෙන තිබෙනවා. ඔහුට අපගේ ස්තුතිය හා ප්‍රණාමය පුද කරනවා.
மாஷா அல்லாஹ் மிகவும் விறுவிறுப்பான அந்த சுற்றுத்தொடரை நீங்கள் கே எம் வியூஸ் அலைவரிசையில் பார்வையிட்டிருப்பீர்கள்.
මෙවන් වූ තරඟ මාලාවකට ඔහුගේ ධනය පරිත්‍යාග කිරීම පිළිබඳව දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි මෙවන් වූ පිටසක්ක මලක බලාපොරොත්තු ලබන්න මෙවන් වූ තරඟ මාලාවක් අපගේ පාසලේ පැවැත්වෙන තරඟ මාලාවකට ඔහුගේ පුද්ගලික මුදල තම දායකත්වය ලබා දෙමින් මේ තරඟ මාලාවට ඔබ මෙම මූර්තිත්වයේ දායකත්වය දරූ බෙහෙවින්ම ස්තුතිය ප්‍රණාමය පුද කරනවා සංඝ දායක මඩුල්ල වෙනුවෙන් දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அல்ஹம்துலில்லாஹ், மிக விறுவிறுப்பாக இருந்தது. அதே நேரம் இந்த சுற்றுத்தொடர் மிக விறுவிறுப்பான முறையில் நடந்து கொண்டிருந்தது. அதை நீங்கள் நேரலையாக பார்த்திருப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் அனைவருடைய துஆவை கொண்டும் மாஷா அல்லாஹ் இந்த இடத்தில் ஒரு படிப்பினையாக மிகவும் விறுவிறுப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கும் தருவாயில் கடைசியாக மூணு மூணு போலுக்கும் நாலு ஓட்ட ஓட்டங்கள் இருந்தது.
ලකුණු හය සමග සමාවන සංඛ්‍යාව ලකුණු හතළිස් එකයි කඩුළු එකයි.
ஒரு போலுக்கும் மூணு ஓட்டங்கள் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தருவாயில் மாஷா அல்லாஹ் நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள்.
දැන් යූසුෆ් සමග
அடுத்த தரப்பினர் விளையாடும் போது அந்த கடைசி போல் வைட், கடைசி போல் வைட். சோ இது ஒரு படிப்பினை. அல்லாஹ்வோட உதவி எந்த நேரத்திலும் எந்த கட்டத்திலும் வரலாம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු තිස් හතළිස් දෙකයි.
அந்த தருவாயில் எமது விளையாட்டு வீரர்கள் நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்தோம்.
පන්දුව සිව්වෙනි පන්දු වාරයෙන් ක්‍රියාත්මක වුණේ සෆ්රාස් නායකයා වගකීම තමන්ගේ දෙවුරමට දැන් ලැබිලි තිබෙන්නේ දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அல்லாஹ்வோட உதவி கடைசி கட்டம் அந்த ஒயிட் போலினால் மாஷா அல்லாஹ் எங்களுக்கு மேட்ச் ட்ரோ ஆயிடுச்சு. அது உங்களோட துவா, அதே நேரம் இந்த விளையாடக்கூடியவர்கள் எங்கள் அனைவருடைய துவா.
දුවන අවස්ථා උඩ පන්දුවක් ඉදිරියට බලමු දැන් දැවී යන ක්‍රීඩකයෙකුට විනිශ්චයකාරතුමන්ගේ තීරණය බලමු.
இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு படிப்பினை விளையாட்டு விளையாட்டில் மட்டுமல்ல எந்த ஒரு நிகழ்விலும் அனைத்திலுமே ஒன்று ஒரு ஒன்றுன்னு சொல்லிட்டு நாங்க அதை கணக்கெடுக்காமிக்கப்பட அதே நேரம் சின்ன சின்ன தவறு ஒரு பெரிய விளைவை உருவாக்கும்.
දැවී ගිය ක්‍රීඩකයෙකු වගයි. දැන් ඒ අනුව යූසුෆ් ලකුණු විසි දෙකක් ලබාගෙන තම කණ්ඩායම වෙනුවෙන් අනූති සහායක් ලබා දුන්නා දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
இதுல நாங்க ஒரு படிப்பினை ஒன்று பெற்றுக்கொண்டோம். என்னன்னா அந்த ஒரு ஒயிட் போல்னால எங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு.
දැන් ලකුණු හතළිස් දෙකයි කඩුළු දෙකයි.
ஒரு அந்த ஒயிட் பால் தான், அந்த கடைசி ஒயிட் பால் தான் எங்களுக்கு தந்த வெற்றி.
අවසන් පන්දු වාරය ක්‍රියාත්මක කරන නැවත පිටිකරු වාරය ක්‍රීඩා පිටියට එන්නට තිබෙන්නේ
இல்ல அதான் அதான் வெற்றி. அந்த ட்ரோவா பேசி தான் எங்களுக்கு ரெண்டாவது சான்ஸ் கிடைச்சிச்சு. அந்த ரெண்டாவது ஒரு ஓவருக்கு பத்தொன்பது ரன்ஸ் அடிக்க வேண்டியிருந்தது.
අන්ෆල් දකුණතින් පිත්තාව සිටින ක්‍රීඩකයා සුදානම් වන්නේ තම ප්‍රථම පන්දුව පිටි කිරීම සඳහා.
பத்தொன்பதுல ஒரு ஓவருக்கு எங்களை அடிச்சோம். ஆரம்பத்துல நாங்க விளையாடினோம். சோ அதுல எங்கட ரசானும் எங்கட அஸ்வர் மாஷா அல்லா விளையாடினாங்க. அதே நேரம் எங்க அஸ்வர் நீங்க அதை பார்த்திருப்பீங்க.
සුදානම් හොඳ පන්දුවක්.
அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிக்ஸ் மிகவும் அழகான முறையில் ஒரு சிக்ஸ் ஒன்று அடித்தார்.
බලමු විනිශ්චයකාරතුමන්ගේ තීරණය.
அது போல இரண்டாவது மர ரசான் மிக மிக சிறப்பான முறையில் அந்த ஒரு ஓவர் இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க.
කුමක්ද කියා වයිට් පන්දුවක් ලෙස සන්නාහ කරනවා සමග අතිරේක ලකුණක් එකතු වෙනවා.
சோ அது ரெண்டாவது எங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம்.
අතිරේක ලකුණක් සමගම ලකුණු හතළිස් තුනයි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வோட உதவியை கொண்டு உண்மையிலேயே உங்களோட துவா மற்றது வந்து அல்லாஹ்வோட உதவி எங்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சது. நிச்சயமாக நிச்சயமாக இனிவரும் போட்டிகளில் ஒவ்வொன்றும் விறுவிறுப்பாக இருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் நைன்டி சிக்ஸ் பேஜ் எனது நண்பர்களுடன் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சுற்றுத்தொடர் மிக விறுவிறுப்பாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே இந்த சுற்றுத்தொடர் சிறப்பான முறையில் இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் நேரலையாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். சோ எனது நண்பர்கள் அனைவரும் இந்த இடத்தில் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இடத்தில் இருப்பது எங்களோட அஸ்வர். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மையிலேயே அந்த நான் இந்த பாடசாலையில் படிக்கிற காலத்துல இருந்த போல அந்த ஒரு ஒரு உடம்புல அல்ஹம்துலில்லாஹ் கண்ணூர் இல்லாம கிட்ட உஜார் இருக்குது. மாஷா அல்லாஹ், முடி மட்டும்தான் கொஞ்சம் பழுத்திக்குது. செய்யவல்ல அல்ஹம்துலில்லாஹ் ஸ்மார்ட் ஆயிக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரம் இந்த ரிஃப்கிக்கு வயசே போர் இல்ல. ரிஃப்கிற வயசு எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் மாஷா அல்லாஹ். கண்ணூர் இல்லாம கேட்டும் மேலே நான் அந்த படிக்கிற காலத்துல இந்த மாதிரியே தான் இப்போ மிக்கிறார் வந்து மாஷா அல்லாஹ். அதுவும் சந்தோஷமாயிக்குது. முடி முடி பழுக்குதும் இல்ல, கொழுக்குறாரும் இல்ல மாஷா அல்லாஹ். அதாவது உண்மையிலே பாக்கியம், எப்பவுமே யங்ஸ்டர்ஸாவே தான் இருக்கிறாரு மாஷா அல்லாஹ். அதே நேரம் இன்னும் ஒரு விறுவிறுப்பாக விளையாடக்கூடிய ஒருவர் தான் எங்கட ஷஃபான். மாஷா அல்லாஹ், முடி மட்டும்தான் கொஞ்சம் பழுத்திக்குது, ஆனா உஜாரு குறையல்ல மாஷா அல்லாஹ். அந்த கொஞ்சம் பழுத்திக்குது, ஆனாலும் நல்லா ஸ்மார்ட் ஆகிக்கிறாரு. கண்ணூர் இல்லாம கேட்டும் மிக சந்தோஷமாகிக்குது. ஏண்டா நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. இது ஒரு விளையாட்டு. அதே நேரம் இந்த நேரத்துல வந்திருக்கக்கூடியவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா நிறைய வெளிநாட்டுல இருக்கிறீங்க. ஸோ அதனால தான் நான் இதை முழுமையாக உங்களுக்கு நான் காட்டுறேன். எனிவே ஜசாக்கல்லாஹ் ஷஃபான். அதே நேரம் தாய் மாஷா அல்லாஹ் முடி பழுத்தா இல்லது கருப்பு இதா டை பூசியா ஒன்றும் விளங்குது இல்லை. ஆனா யங்கா தான் இருக்கிறாரு மாஷா அல்லா. ஆனா டை பூசி இல்லை மாஷா அல்லா. நல்லா ஸ்மார்ட்டா முடி ஒன்றும் பழுத்தில்ல, நல்லா இருக்கிறாரு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இவருக்கு பரக்கத் செய்யணும். எங்களோட அசீம் எனது நண்பர் மிகவும் சந்தோஷமாயிக்குது. ஆனா விறுவிறுப்பாக மாஷா அல்லா நல்லா கெங்கியா உஜாரா நல்லா விளையாடினாரு. கெங்கி ஜப்பான் பாஷா. எனிவே அல் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊரையே கலக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கட ஏலம் ரசான் பெருமையாகிது. எனது நண்பர், எனது தாத்தர மகன், எங்கட அசல். அது மட்டும் இல்லாம நான் ஏதோ ஒரு கட்சி, ஆனா நாங்க கட்சி பேதம் இல்ல இல்ல ரசான், எந்த ஒரு பேதமும் இல்ல. எங்கட நட்பு எப்போ மீக்கும். அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் நாங்க ஒரு நாளுமே அந்த வெட்டு போட்டு இல்ல, அவர விருப்பம். ஆனா நாங்க எப்பவும் சப்போர்ட் தான் மாஷாலா. வெத்தினத்துல நாங்க முழு ஆரம்பத்திலே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நூத்துக்கு நூறு வீதம் எங்கட இது. ஏ காரணம்டா நாங்க நல்லவர்களை தான் தெரிவிச்சு செய்யறோம், கட்சி இல்ல. என்னது கட்சி பேதம் எங்களுக்கு தேவையில்ல. அதே நேரம் வந்து உண்மையிலே இந்த இடத்துல ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம், எனது நண்பர் அதே நேரம் ஜமாலியா முஸ்லீம் மகாவித்யாலயத்தில் கல்வி கற்ற மாணவன்ற வகையில இந்த ஜமாலியா முஸ்லீம் மகாவித்யாலயத்துக்காக வேண்டியும் இந்த மைதானத்துக்காக வேண்டியும் இந்த ஊருக்காக வேண்டியும் அயராது உலை நேரம் காலம் பார்க்காம அல்லாட பொருத்தத்தை நாடி அந்த தகப்பண்ட பொருத்தத்தினால, அந்த தகப்பனுக்காக வேண்டி, அதே நேரம் இந்த ஊருக்காக வேண்டி அதிகமாக உழைக்கக்கூடிய ஒருவர் என்ற வகையில சந்தோஷமாகிறது வந்து இவருக்காக வேண்டி கட்டாயம் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா ஊருக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்களை எந்த கட்சியா இருந்தாலும் நாங்க அவங்கள பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த கட்சின்ற வந்து எந்த இது தேவையில்ல. ஆனா இந்த நேரத்துல நாங்க கட்டாயம் சொல்ல வேண்டிய விஷயம், எந்த கட்சியா இருந்தாலும் ஊருக்கு சேவை செய்யறாங்களா அவங்கள நாங்க பாராட்டுவோம். அந்த வகையில இவரை நாங்க கட்டாயம் பாராட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஜசாக்கல்லாஹ் ரசான் அவர்களே. அதே நேரம் இந்த நேரத்துல வந்து ஓரிரு வார்த்தை நீங்க இந்த விளையாடினீங்க, இந்த விளையாடினத்துக்கு பிறகு உங்களோட அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
உண்மையிலே பல வருஷத்துக்கு பிறகு எங்களோட வெஜ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு இந்த டூர்னமெண்ட் விளையாடினதை நினைக்கச்சே அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ஃபுல்லா இருக்குது.
அதையும் விட இந்த டூர்னமெண்ட் முதலாவது போட்டியில நாங்க எங்கள்ட எல்லாரையும் திறமையை வெளிக்காட்டி அல்லாஹ்வோட உதவியால நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற ஆக பெரிய ஒரு சந்தோஷம்.
அல்லா தந்த மாஷா
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செஞ்சுக்கணுங்க. இந்த இந்த சுற்று போட்டியில கிண்ணத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியால நாங்க கிண்ணத்தை பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
இன்ஷாமா இன்ஷா அல்லா மாஷா அல்லா. உண்மையில அந்த சந்தோஷ தருணம் மாஷா அல்லா நிச்சயமா நாங்க பெறுவோம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா
உங்களோட எல்லாரும் துவா வேணும். வந்து நாங்க சளைத்தவர்கள் இல்ல, வயது போனாலும் நாங்க இப்போ யங் தான், சளைத்தவர்கள் அல்ல, மனசால நாங்க யங், இன்னும் இன்னும் வயசால யங் யங் யங்.
அல்லாஹ். அல்ல, நாங்க இன்னும் பதினெட்டு தான்.
அதே நேரம் இது உங்க எல்லாருக்கும் படிப்பின. சோ கொலஸ்ட்ரால் போயிரும், சுகர் போயிரும், பிரஷர் போயிரும், எல்லா நோயும் போயிரும்.
சுகர் போயிரும், பிரஷர் போயிரும்,
சோ விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சிரிச்சுட்டு இருங்க. மாஷா அல்லா நிறைய நோய் குறைஞ்சிரும் அல்ஹம்துலில்லாஹ். ஹாப்பியா இருங்க. இது எல்லாருக்கும் ஒரு படிப்பினையா இருக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாகிறது. இந்த மாதிரி நிகழ்வுகளை கலந்து கொள்ளுங்க. உண்மையிலே நாங்க கூட தான், நான் மூணு நாள் சொப் மூடி வர வர நான் பண்ண நான் உண்மையிலே இதோ ஒரு படிப்பினை அந்தந்த கட்டத்துல நாங்க சொல்லணும். நான் உண்மையிலே மூணு எல்லாருமே என்ன பிஸி தான். இவரே கார்மெண்ட் செய்யறவரு பிஸி, இவரே பயங்கர பிஸி, ரசான் பிஸி, எல்லாரும் பிஸி.
எல்லாம் எல்லாரும் பிஸி.
நான் சொப் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சொப்பில் நான் பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய காரியங்கள் எல்லாம் உதறி தள்ளிட்டு நிறைய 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 விஷயங்கள் சரியா.
யூடியூபர்
அதே நேரம் எங்களோட அரசாங்கத்தோட முழுமையா இருக்கிறோம் வந்து மாஷாலா. அதாவது நாட்டுக்காக வேண்டி நாங்க நீங்க எல்லாம் நாட்டுக்காக தான், அரச உண்மைதானே, அந்த வகையில் இருக்கிறோம்.
கட்டாயம்.
சோ இன்றைக்கு நேற்று கடை மூடி, இன்றைக்கு மூடி, நாளைக்கு மூடி, எல்லாம் தியாகம். ஏன்னா நாங்க மௌத்தா போனா ஏ இல்ல இல்ல மௌத்தா போனா எல்லாம் விட்டுட்டு தான் கண்ணை மூடிட்டு போய் சேர்ந்துருவோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் தருவான்.
சோ அதனால இப்படி விஷயங்களை கலந்து கொள்ளுங்க. நிறைய ஸ்ட்ரெஸ் குறையும், நிறைய நோய் குறையும். சோ அந்த வகையில நீங்க எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. எனிவே இங்க வந்திருக்கக்கூடிய முக்கியமான அடுத்த ஒருத்தர் தான் வந்து இப்ப நாங்க காட்ட போறோம். எங்கட சனான் அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். உட்காருங்க சனான், உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, வாங்க வாங்க ஆ வாங்க, உங்களோட உட்காருங்க, உட்காரு, அதான் உட்காருங்க சபா.
அந்த பழைய பாட்டை படிய கப்பு வேண்ட தொண்டை முள்ளுண்டு.
சபா மாஷாலா எங்கட சனான் அவர்களே, இந்த ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய Premier League two thousand twenty five season four விறுவிறுப்பாக நடந்தது. அதே நேரம் ஒரு படிப்பினையாக எங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைச்சி அல்லாட உதவியை கொண்டு நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம். முயற்சி முயற்சி வெற்றியை தரும் என்பதற்கு நாங்கள் ஆரம்பமாக கற்றுக்கொண்டுட்டோம். இனி வரும் போட்டிகள் விறுவிறுப்பாயிக்கும். இனி இனி கலக்குவோம் நாங்க. இனிவே சனான், நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க பாப்போம்.
ஆம், மிகவும் சந்தோஷமான இந்த தருவாயிலே பழைய மாணவர்கள் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியான எமது ஓஎல் பெட்ச் நாங்கள் முதலாவது போட்டியில் அல்லாட மாபெரும் உதவியை கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் மிகவும் மகிழ்ச்சியான இந்த தருணத்திலே அடுத்தடுத்து வரக்கூடிய
மாஷா
போட்டியிலும் இன்ஷா வெற்றி பெறுவோம்.
போட்டிகளிலும் வெல்வதற்காக இறைவனின் துணையோடு எமது ஓலெவல் பெட்ச் நாம் மிகவும் உற்சாகமாக இருக்கிறோம்.
அனைவரும் துவா செஞ்சுங்க.
மாஷா அல்லா,
உங்களுடைய துவாவையும் எதிர்பார்த்து
அதுதான் தேவை. உங்களோட துவா கொண்டு தான் நாங்கள் மாஷால வெத்திட்டோம். எனிவே இப்போ அடுத்தது வந்து எங்களோட ஃபைரோஸ் மாஷா அல்லா, அதே நேரம் அருகாமையில மூமி நிற்கிறார். வந்து ஃபைரோஸ், உங்களுடைய ஒரே ஒரு வார்த்தையில அவசரமா சொல்லிருங்க. வந்து எங்களோட மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உங்களோட இன்றைக்கு எப்படி, இன்றைக்கு உங்களோட சந்தோஷம் எப்படி? சும்மா சூப்பர், சும்மா ரத்தமெல்லாம் சும்மா ஜிலி ஜிலி நீக்கி அல்ஹம்துலில்லாஹ், முகம் நல்லா வெளிச்சமா மீக்கி மாஷா அல்லா. நல்லா இனி அடுத்தடுத்த போட்டிகளை நாங்கள் சிறப்பாக விளையாடுவோம். மோமீன் வந்து மாஷா அல்லா என்றும் இளமதான் அல்ஹம்துலில்லாஹ், சும்மா யங் ஆயிக்கிறீங்க. எனிவே எப்படி உங்களோட சந்தோஷம் எப்படி இருக்குது மிஸ்டர் மோமீன்?
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா இருக்கிறேன்.
சும்மா
மாஷா அல்லாஹ், அந்த பழைய நினைவெல்லாம் வருது இந்த இந்த இடத்துக்கு வந்த பிறகு.
எப்படியா கப்ப கப்ப தூக்குறோம், கப்ப தூக்குறோம்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட உதவியோட நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த கப்பு தூக்கணும்.
மாஷா அல்லா மாஷா அல்லா. எங்களோட அடுத்த நாய்க்கிற அல்ஹம்துலில்லாஹ் இவர் வந்து நானும் தம்பி நானும் தம்பி தானே நானும் ஐயாய் மல்லி ஐயாய் மல்லி ஒன்று லங்க லங்க இன்னும் எத்தனை இல்ல உண்மையில இதுவும் சந்தோஷம். நானும் தம்பி எவ்வளவு ஒத்துமாட்டு பாருங்க. ஷா சூப்பர். நானும் தம்பி கிட்ட கிட்ட தான் உட்கார்றது மாஷா அல்லா. எதை எப்படியோ அதுக்கும் சந்தோஷமாயிக்குது. இந்த இடத்துல ஒரு படிப்பினை நான் ஐயாய் மல்லி மேமத்தமா இந்தோன்னு. சரி, இப்ப உங்களோட சந்தோஷம் கொஞ்சம் சொல்லுங்க ஒரு வார்த்தையில. ஆ ஓகே, அது அம்மாடா, கிரேட் கிரேட். உங்களோட எப்படி மாஷா அல்லா சந்தோஷம். எனிவே இந்த சுற்றுத்தொடர் மாஷா அல்லா ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் இப்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மாஷா அல்லா இந்த கிரிக்கெட்டையும் நீங்கள் பாருங்க. மாஷா அல்லா மிக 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 விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லா கே எம் வியூவர்ஸ், இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் மிக மிக விறுவிறுப்பான முறையில் ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலய மைதானத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் நேரலையாக கே எம் வியூஸில் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எமது விளையாட்டு வீரர்கள் மிகவும் உற்சாகத்துடன் அதாவது போட்டியில் வெற்றி பெற்று மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள்.
තිස් හතක් ලබාගත යුතුයි. ජයග්‍රහණය කිරීම සඳහා පන්දු දොළහයි ලකුණු තිස් හතයි ඉලක්කය.
அடுத்தடுத்த போட்டிகளில் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஸோ எனிவே உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக.
බලමු කුමකින් කුමක් සිදු වේවිද මේ තරගය ශාමීගේ පිත්ත ක්‍රියාත්මක වූණා නම් නිසක වශයෙන්ම මේ තරගය උඩු යටිකුරු කරන්නට හැකියාව තිබෙන ක්‍රීඩකයෙක්.
உண்மையிலேயே உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் எங்களுக்கு இருக்கிறது. மாஷா அல்லாஹ் மிகவும் சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கிறது. இது ஜமாலியா முஸ்லிம் மகா வித்யாலயா மைதானத்தில் நீங்கள் இப்போது இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடரை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
බලමු දැන් දෙදහස් නවයේ ක්‍රීඩකයන්ගේ දැස් යොමු වී තිබෙන්නේ ශාමීගේ පිත්ත මතයි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அல்ஹம்துலில்லாஹ் அருமையாக இருக்கிறது. இந்த மைதானம் பார்க்கவே அருமையாக இருக்கிறது.
දැන් සූදානම් ආශික් අංක හැට නවය ජේසි අංකයට හිමිකම් කියන ක්‍රීඩකයා ගොඩහැන පුරවරයෙන් බිහිවූ දක්ෂ තුන් ඉරියව්වම දස්කම් දක්වන ක්‍රීඩකයා දැන් සූදානම් පන්දුව පිළිගැනීම සඳහා දැන් අන්ෆල් සාර්ථක ප්‍රතිඵල නෙලාගත්තු ක්‍රීඩකයා දැන් දිවෙනවා.
மாஷா அல்லாஹ் மிகவும் பறந்து விரிந்திருக்கிறது. மிகவும் அருமையான ஒரு மைதானம், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மைதானத்துக்காக வேண்டி யார் யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் பணத்தாலும் யார் யாரெல்லாம் முயற்சிகள் செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக.
රයිට් මෝදිකට ආකාරයෙන් නොපතින ෆුල් ටොස් පන්දුවක් බලමු විනිශ්චයකාරතුමන්ගේ තීරණය.
மாஷா அல்லாஹ் பாருங்கள், இந்த சுற்றுத்தொடர் மிக மிக விறுவிறுப்பாக இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகா வித்யாலயா மைதானத்தில் நடந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் இப்போது நேரலையாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
වයිට් පන්දුවක් ලෙස සංඥා කරනවා සමග ලකුණු දෙකයි. ලකුණු දෙකත් සමග ලකුණු දොළහයි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
மரத்திலிருந்து கூட அதிகமான மாணவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
දැන් සූදානම් අන්ෆල් ශාමීන්ගේ පන්දුව සඳහා දිවෙන ශාමීට එවර හොඳ පන්දුවක්, ඉතාමත්ම හොඳ පන්දුවක්, සාර්ථක පන්දුවක්.
மிகவும் விறுவிறுப்பாக இந்த ஜமாலியா முஸ்லிம் மகா வித்யாலயா மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும் Premier League season twenty four சுற்றுத்தொடர் மிகவும் விறுவிறுப்பான முறையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
මා මෙයයි සඳහන් කළේ මේ ලාබාල ක්‍රීඩකයන් මේ ශාමීන්ව දැන් ඇඳ බැඳ තබා පන්දු යවන ආකාරයක් දක්නට ලැබෙන්නේ දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
அதை தான் நீங்கள் நேரலையாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மாஷா அல்லாஹ் மிகவும் அருமையாக இருக்கிறது.
ශාමීන්ට දැන් රිසිසේතම පිත්ත ක්‍රියාත්මක කරන්නට ඔවුන් ඉඩ අවකාශ ලබා නොදෙන ආකාරයක් දක්නට ලැබෙන්නේ දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි.
ஸோ இந்த மைதானம் கூட மிகவும் பறந்து விரிந்து அழகான முறையில் காட்சி அளிக்கிறது. மாஷா அல்லாஹ் மிகவும் அழகாக இருக்கிறது. பாருங்கள், மாஷா அல்லாஹ் மிகவும் அழகான முறையில் இந்த மைதானம் காட்சி அளிக்கிறது.
දැන් සූදානම් අන්ෆල් දකුණතින් මාද වේග පන්දු යවන ක්‍රීඩකයා ශාමීන්ට පන්දු සඳහා දිවෙනවා. රයිට් මෝදිකට ආකාරයෙන් රපාරක් එල්ල කළා. නමුත් සාමීට දැන් පිත්ත සම්පූර්ණ මුහුණට දැන් පන්දුවට අරගෙන යාමේ අසීරුවක දැන් සිටින්නේ. දැන් මුල් ලකුණු සංඛ්‍යාව ලකුණු තුනයි. දැන් පන්දු දහයයි ලකුණු තිස් හතරයි දයාබර ක්‍රීඩාලෝලී හිතවතුනි. එක් පන්දු වාරයකට ලකුණු දාහතක් ලබාගත යුතුයි.
எனவே கே எம் வியூவர்ஸ், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்று நடக்க நடந்து கொண்டிருக்கும் இந்த சுற்றுத்தொடரையும் நாளையும் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக நீங்கள் கே எம் வியூஸ் அலைவரிசையில் பார்வையிடலாம்.
ජයග්‍රහණය පිළිබඳව යම්කිසි විශ්වාසයක් තබන්නට නම්
எனவே இந்த லைவ் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. ஜசாக் அல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
දැන් තීරණාත්මක තුන්වෙනි පන්දු වාරය දයාබර.